தொடர்ந்து ஜெபித்துட்டு
ஹல்லேலூயா. ஓகே, தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் நாம் மீண்டும் தேவ சமூகத்தில் கூடி வர தேவன் நமக்கு உதவி செஞ்சிருக்கிறார். அவரை மகிமைப்படுத்துகிறோம். அவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க வேண்டும். அவருடைய அப்போஸ்தல உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பக்கிறதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்று சொல்லி நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்கிறோம். அப்போ அப்போஸ்தலருடைய உபதேசம் மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஏதோ வந்தோம், பாட்டு பாடணும், கையடித்தோம், ஜெபம் பண்ணோம், எல்லாம் நல்லதுதான், வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அப்போஸ்தலருடைய உபதேசம் என்பது மிக முக்கியமான காரியம் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நிறைய சபைகள் இருக்கலாம், சங்கங்கள் இருக்கலாம், பல போதனைகள்லாம் இருக்கலாம். அதை பற்றி நான் கருத்து கூற முடியாது. எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவருடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாய் கிறிஸ்து மூலக்கல்லா இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அப்ப இயேசு சொன்னது செஞ்சது முதல் மூலக்கல்லு. அப்போ மற்ற அப்போஸ்தலர் சொன்னது அந்த மூலக்கல்லின் எல்லைக்குள்ளே இருக்கிற மற்ற கல். இதுதான் சபையின் அஸ்திபாரமாக இருக்க வேண்டும். நம்ம எல்லா சூழ்நிலையில நான் செய்தி சொல்லும்போது அப்படிதான் சொல்றேன். எனக்கு இந்த தரிசனம் அப்படி ஒரு வெளிப்பாடு தந்திருக்கிறார் என்றெல்லாம் பல ஊழியக்காரர்கள் சொல்லுவது உண்டு. அப்போ நான் சொல்லுவேன், உங்களுக்கு என்ன தரிசனம் வெளிப்பாடு தந்தாலும் இயேசுவின் தரிசனத்துக்கு மிஞ்சின தரிசனம் உங்களுக்கு இருக்கப்படாது. அப்போஸ்தலருக்கு மிஞ்சின தரிசனம் உங்களுக்கு இருக்கப்படாது. அந்த வட்டத்துக்குள்ள நிற்கணும். இயேசுவின் அப்போஸ்தலரையும் மிஞ்சின நீதிமான்களாய் மாறப்படாது. அது ஆபத்தானது என்பதை மறந்து விடக்கூடாது. எல்லாருக்கும் நாங்கள் கண்டிப்பாக சொல்லி விடுவோம். ஏன்னா நாங்கள் பரலோக அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற ஊழியக்காரனா அவங்க முன்னா நிற்கிறதுனால நான் சொல்லி ஆகணும். ஹல்லேலூயா. ஆக இதை நீங்கள் மனசுல கொள்ளணும். அப்போ அந்த உபதேசங்கள் அப்படிதான் இருக்கும். அது உங்களுடைய நித்திய ஜீவனை நிர்ணயிக்கக்கூடிய விஷயம். உலகத்துல கொஞ்ச நாள் வாழ்ந்து அப்படி இப்படி வாழ்ந்து மலர் வளையத்துல முடிக்கிற விஷயம் இல்லை. நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற மகத்துவமான காரியங்களை தான் உங்களுக்கு அறிவிப்பது. ஒன்று உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். நான் அடிக்கடி பேசுறது தான். உலகம் பிசாசனுடைய ஆட்சியில இருக்கு, தேவனுடைய சாபத்துல இருக்கிறது, தேவனுக்கு எதிரான சூழ்நிலையில இருக்கிறது. அப்ப பரலோக ராஜ்யத்தின் காரியங்கள் எல்லாமே இந்த உலகத்துக்கு எதிரானவைங்கிறத நீங்க புரிஞ்சு கொண்டா நல்லது. உலகத்துல நீங்க பார்க்கறதெல்லாம் பார்த்துட்டு எல்லா சில ஆளுவ சொல்லுவாங்க இல்லையா, எல்லா நதிகளும் ஒரே கடல்ல தான் போய் சேருதான், அது மாதிரி எல்லா மார்க்கமும் ஒரே கடவுள்கிட்ட போய் சேருது அப்படின்லாம் சொல்லுவாவ. அது பெரிய தப்பு. ஒரு நாள் அப்படி கிடையாது. ஒரு நீரூற்று ஊறுகிறது என்று சொன்னால் அது சுத்தமான ஓடையா ஓடும். சில ஆறுகளெல்லாம் இந்தியாவில் இருக்கு பாருங்க, பாட்டு அழுக்கு சாக்கடை அழுகின பணங்கள் எல்லாம் மதந்து போற ஆறுகளை ஆறெல்லாம் இருக்கிறது நீங்க இந்தியாவில் இருக்கு. அதுவும் போய் கடல்ல தான் சேருது. நல்ல ஆறுகளும் போய் சேருது, அழுக்கு ஆறுதும் போய் சேருது, அது கடல்ல போய் சேருது. கடல் சபிக்கப்பட்ட உலகத்துல உள்ளது தானே, பரலோகத்துக்கு போக முடியாது பாருங்க.
அழுக்கான ஆறுகளும் அழுக்கான ஆளுகளும் நல்ல ஆளுகளும் எல்லாம் ஒரே இடத்துக்கு போய் சேரு அப்படின்னா பின்ன அந்த கடவுள் கொள்கை அர்த்தம் இல்லாமல் ஆகி போகுது இல்லையா? அப்படி பிசாசு உலகத்தை ஏமாத்திட்டு இருக்கிறான். அது மாதிரி இங்கே நிறைய சபைகள் சங்கங்கள்லாம் இருக்கு, எல்லாம் ஒரே இடத்துல போய் சேருது, ஏன்னா ஒரே இயேசுவை சொல்லுறதுனால. அப்படியெல்லாம் நீங்க நினைச்சுக்கிடப்படாது. அது ஒரு ஆழமான விஷயம். நாம் அதுக்கு தகுதியானவர்கள் அல்ல. ஆண்டவர் நம்மை அழைத்தார், எவ்வளோ சான்ஸ் கொடுத்தார், பொறுமையா இருந்தார். உடனே உடனே பிடிச்ச உடனே தண்டிக்கல. ஒரு காரியத்தை நீங்க நான் வாரது அப்படியே போனோம். பல சந்தர்ப்பத்துல நம்ம நினைக்கிற ஒரு தப்பான காரியம் என்னன்னு சொன்னா, நான் இப்படி தானே இருக்கேன், நான் இப்படி தானே போறேன், ஆவியானவர் அல்லது தேவன் பல வழியில பேசினாலும் நான் இப்படி தானே இருக்கேன், மற்றவையெல்லாம் இப்படி தானே இருக்காவ, அவைகளுக்கு ஒன்றும் வரையலே. அப்ப எல்லாருக்கும் உடனே உடனே என்ன செய்யணும், தண்டனை வந்துகிட்டே இருக்கணும்னாக்க நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை. அது ஏசாயாவில் ஒரு வசனம் உண்டு, நான் என்றைக்கும் கோபமாக இருப்பதில்லை, ஆவியும் நான் உண்டு பண்ண ஆத்மா ஆத்துமாக்களும் எனக்கு முன்பாக சோர்ந்து போகுமே அப்படின்னு சொல்லுவார். எல்லா நாளும் நான் தண்டிக்கிறவன் கிடையாது. இப்போ நம்ம பிள்ளைகளை காலையில் என்னத்தையும் ஒரு அக்கிரமம் செய்து தூக்கி போட்டு அடித்தோம். பிறகு கொஞ்ச நேரம் ஒரு மணிக்கு ஒரு கழிச்சு பின்ன என்னத்தையா போட்டு உடச்சது, பின்ன தூக்கி போட்டு அடிச்சனோம். இப்படி அடிச்சு அடிச்சே இருந்த அந்த பிள்ளை உருப்படுமா? உருப்படாது. அதனால இது போலதான் தேவன் அதுக்குரிய சந்தர்ப்பங்களை வச்சு விசாரிக்கிற தேவன். மறந்துடப்படாது, ஒன்றும் மறந்துடப்படாது. அவை அப்படி இருக்காவ, இவ எப்படி இருக்காவ, எப்படி வேணா உலகத்துல வாழ்ந்துடலாம் பாருங்க. அது வந்து ஆஹ் லூக்கா பதினாறு பத்தொன்பது தானே, ஐஸ்வர்யவான் வாழுகிறான், அவனுடைய வாழ்க்கை தெரியும். லாசர் வாழ்ந்தான், அவனுடைய வாழ்க்கை தெரியும். இப்போ கண்ணை மூடணுன்னு ரெண்டு பேரும் ரெண்டு இடத்துக்கு போறாரு. அல்ல இல்லையா? உலகத்துல வாழ்ந்த விதத்துக்கு ஏற்ப ரெண்டு இடத்துக்கு போறாரு. இது போல இயேசு நாமத்தை சொல்லுகிறார்கள், அப்படி ஆகும் இப்படி ஆகும் எல்லாம் இருந்துட்டு போட்டு. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை கையில இருக்கிறது, ஆவியானவருடைய நடத்துதல் உண்டு, அவர் காட்டின மாதிரி உண்டு. இதை அசட்டை பண்ணுகிறவர்கள் ஒரு நாள் சங்கடப்படுவார்கள்ங்கிறது தான் மத்தேயு ஏழு இருபத்தி ஒண்ணுல படிக்கிறோம். பரலோக பிதாவுக்கு சித்தம் செய்யல, என் நாமத்தை ஆராதித்தார்கள், பேய் விரட்டினார்கள், சுகமாக்கினார்கள், நமக்கு அற்புதம் நடந்திருக்கலாம். இதெல்லாம் நடந்தாலும் பரலோக பிதாவுக்கு சித்தம் செய்யாதவர்கள் பரலோகத்துக்கு வர முடியாது. அப்ப நமக்கு தேவன் காலங்களை, வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை நிறைய தாரார். நீங்க எவ்வளவு குணப்படுகிறீங்கன்னு எனக்கு தெரியாது, நாங்க அதுக்குள்ள போக முடியாது. அது உங்களுக்கு தேவனுக்கு இடையில உள்ள காரியம். நாங்க பேசணும், கற்றுக் கொடுக்கணும், கடந்து போக வேண்டும். ஆண்டவரே சொல்லிட்டார், காது உள்ளவன் கேட்க கடவன். எதுக்கு இதை நாம பார்க்கிறோம்னு சொன்னா, கண்ணை மூடும்போது இன்னொரு மகிமையான சூழ்நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் அதுக்குரிய தகுதி அந்த உலகத்தில் இருக்கும்போதே அடைய வேண்டும். ஆனா அந்த உலகம் வந்து அந்த உலகத்தின்பால் ஈர்த்து பல நியாயங்களை சொல்லிக்கிட்டு அதை அப்படி இழுத்து கொண்டு போகுது. அதுல அநேகர் அடிபட்டு செல்லுகிறார்கள். ஆனா ஒரு விஷயத்தை நான் சொல்லட்டா, இப்ப அவங்களுக்கு சீரியஸா தெரியாது. ஒரு நாள் கண்ணை மூடி மறுமையின் சூழ்நிலையில் நிற்கும் போது, ஐயோ நாம உலகத்துல அப்படி எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போய் இவ்வளோ மேன்மை இழந்துட்டோம், இல்லைன்னா அந்த மகிமை அடைய முடியாமல் போய்விட்டோமேங்கிறது கண்ணை மூடின பிறகு தெரியும். அது ரொம்ப வருத்தமா இருக்கும். அது தேவ ஆவியானவர் முன்கூட்டியே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எனக்கு அந்த உணர்வை தந்தார். எனக்கு பிரசங்கமார் பேசலை, ஒரு தரம் செய்யலை, எனக்கு அந்த உணர்வு ஆழமா நான் நினைப்பேன், எனக்குள்ள இவ்வளவு ஆழமா இந்த உணர்வு ஏற்படுது. கண்ணை மூடினா கதை தலைகளா மாறிடுமே, ஸோ அப்போ கண்ணை மூடின பிறகு தேவ சமூகத்தில் நிற்கிறதுக்கு நான் யோக்கியனா இருக்கணுங்கிற உணர்வு ரொம்ப ஆழம். அதனால தான் எனக்கு பிரசங்கம் எல்லாம் அப்படி தான் இருக்கும். எனக்கு வேறு பிரசங்கம் வராது. அந்த பிரசங்கம் எல்லாம் ஆழமாக இருக்க காரணம் எனக்கு அந்த தரிசனம். அதை பவுல் சொல்லுவது அந்த பரம தரிசனத்திற்கு கீழ்ப்படியாமல் இருக்கவில்லை என்று சொல்லுவார். அந்த பரம தரிசனத்தை அடைவதற்காய் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று குப்பை. ஏன்னா அந்த ஆழத்தை, அதாவது அது ஒரு வெளிப்பு ஆழம்தான். அந்த அது எபேசியர் தானே, பிரகாசமுள்ள மனக்கண்களை மரித்தோரிலிருந்து நம்மை எழுப்பி மகிமைப்படுத்தக்கூடிய பிரகாசமுள்ள மனக்கண்களை உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்னு பவுல் சொல்வார். அப்ப அநேகருக்கு என்ன இல்லைன்னா ஒரு பிரகாசமான மனக்கண் இல்லை. அல்ல இல்லை. எபேசியர் ஒன்று பத்தொன்பது, தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவம் வல்லமை, ஆ அப்ப அதை விசுவாசிக்கிற நம்மிடத்துல நம்மிடத்துல காண்பிக்கும் வல்லமை மகா மேன்மையின் மகத்துவம் என்னதென்று நீங்கள் அறியும்படி அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை பிலிப்பியர் மூணு இருபத்தொன்னோட இணைச்சு படிச்சா மூணு இருபத்தொன்னு சொல்லுது, அவர் தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை அவருடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாய் மறுரூபப்படுத்துவார். உங்களுக்கு புரிஞ்சதா? இப்ப நான் உங்க முன்னால பேசிட்டு இருக்கேன், ஆண்டவர் வந்துட்டாருன்னு வைப்போம், டக்குன்னு மறைஞ்சிருவேன், சட்டையெல்லாம் அங்கே இருக்கும், நான் போயிடுவேன் புதிய சரீரத்தோடு. ஆமா, அது வேற சரீரம் இல்லையா, மகிமையா கடந்து போயிடுவேன். அப்ப என்ன புரியுறீங்க நீங்க? இப்படி வரும் மகத்துவம் இருக்கிறது. அதுதான் அந்த வசனத்துல படிக்கிறோம். இதை உணரத்தக்கதான ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்ணு வேணும். சிலர் நினைக்கிறது எல்லாரும் எழும்புவாங்க அப்படி நினைச்சுக்கிட்டது. சிலர் நினைக்கிறது அப்படி எல்லாம் நடக்குமா நினைக்கிறான். அதுக்குரிய மனக்கண்ணு வேணும். அந்த மனக்கண்ணு பவுலுக்கு கிடைச்சது. அவருக்கு தேவன் கொடுத்தபடினால தான் அவர் சொல்வார், அந்த பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாமல் இருக்கவில்லைன்னு சொல்லிட்டு நீங்க பிலிப்பியர்களை நிருபத்தில் நீங்க வந்தீங்கன்னு சொன்னா அதை அடையும்படி நான் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று, அது வந்து மூணு பிலிப்பியர் மூணு பிலிப்பியர் மூணு அதே தான் பத்தாம் வசனத்துல, இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை, பத்தியெல்லாம் எபேசியர் அந்த வசனத்தை தான் இங்கே வாசிக்கிறோம். உயிர்த்தெழுதலின் வல்லமை பாடுகளின் ஐக்கியத்தை அறிகிறதற்கு அவருடைய மரணத்துக்குள்ளுக்குப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படி ஆயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததற்கு தகுதியாகும்படிக்கு அவருக்கு எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமா எண்ணுகிறேன். நான் அடைந்து ஆயிற்று அல்லது எல்லாம் தேறினவனாவேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் எதற்காக நீங்கள் பிடிக்கப்பட்டீர்களோ அதை அடைத்து பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர வேண்டும். அல்லேலூயா. பதிமூணு சகோதரரே அதை அடைந்து விட்டேன்னு சொல்லலை, ஒன்று செய்கிறேன், கடந்தெல்லாம் போட்டுரு, நீ பழைய காலத்தை திருப்ப முடியாது இல்லையா, எல்லாம் மறந்து முன்னானவைகள் எனக்கு முன்னாலே இனி இருக்கக்கூடிய காலங்களை நினைத்து கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைத்தின் பந்தய பொருளுக்காய் இலக்கை நோக்கி தொடருகிறேன். அல்லேலூயா. அவர் இங்கே சொல்லுகிற விஷயம், அப்ப பவுலை குறித்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் பெரிய ஐஸ்வர்யவான். ஏன்னா ரோம அரசாங்கத்தினுடைய அடிமைத்தனத்துல தான் அந்த இஸ்ரவேல் தேசம் இருக்கிறது. அப்போ அந்த தான் அடிமையா வச்சிருக்கிற அடிமை தேசத்துல உள்ள ஒரு மனுஷனுக்கு தன்னுடைய ராஜ்யத்தின் குடியுரிமையை ஒரு ராஜா கொடுக்கணும்னு சொன்னா அவன் சாதாரணமானவனா இருக்க முடியாது. அவன் படிப்புல, அந்த மார்க்கத்துல படிப்புல பெரியவனா இருக்கணும், பணத்துல பெரியவனா இருக்கணும், சமூக அந்தஸ்து பதவியில பெரியவனா இருந்தா மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு சிலருக்கு தன்னுடைய நாட்டு பிரஜையினுடைய குடியுரிமை சம உரிமை கொடுப்பாங்க. இல்லைன்னா அவன் அடிமை, இவர்கள் உயர்ந்த உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல ஆகும். அந்த சூழ்நிலையிலே ஆகும் இவருக்கு இந்த பெரிய அங்கீகாரம் கிடைக்கிறது. அப்ப எப்படிப்பட்ட மனுஷனா இருந்திருக்கணும். அப்ப இப்படி இருந்தது எல்லாவற்றையும் நான் இப்போது நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணினேன் அப்படின்னு சொல்லுகிறார். எதுக்கு எண்ணினேன் என்று சொன்னால், ஒரு ஆழமான தரிசனம், பரலோகத்தை குறித்த தரிசனம், நித்திய ஜீவனை குறித்த தரிசனம், மகிமை குறித்த ஒரு தரிசனம். ஒருவேளை மற்றவங்க அநேகருக்கு அது கிடைக்காம இருந்திருக்கலாம், அது அவருக்குள்ள ஏற்பட்டது. அதுதான் சொல்லுகிறார், அந்த பரம தரிசனம், இயேசுவின் சத்தத்தை நான் கேட்டேன், இயேசு என்னோட பேசினார். அந்த பரம தரிசனங்களை குறித்த ஒரு ஆழமான வெளிப்பாடு இருந்ததுனால தான் எல்லாரும் விடமாட்டாவ பாருங்க. இதை விட்டுரு விட்டுருன்னா என்னத்துக்கு விடணும்? இதை விட மேலான ஒன்று. அது ஆண்டவர் சொல்லும்போது, ஒரு நிலத்துல வந்து பொக்கிஷம் இருக்கு, ஒரு புதையல் இருக்குன்னு ஒருத்தன் அரைச்சிக்கிட்டான்னு வைப்போம். அவன் என்ன செய்வான்? தனக்குள்ள எல்லா சொத்துகளையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான். அந்த நிலத்தை வாங்கி ராத்திரியோடு ராத்திரியா அதை தோண்டி என்ன செஞ்சிருவான்? உள்ள இருக்க எல்லாத்தையும் எடுத்துருவான். அப்ப ஏன் அப்படி தனக்குள்ள சொத்தையெல்லாம் வித்தான்னு சொன்னா, அவன் ஒரு மேலான பொக்கிஷத்தை அவன் பார்க்கிறான். சரியா? ஒரு மேலான பொக்கிஷத்தை அவன் பார்த்தபடினாலே அவன் தனக்குள்ள மற்ற அல்லது அனித்தியமான அனைத்தையும் விட்டுவிட்டு நித்தியமான காரியத்தை அவன் எடுத்துக்கொள்கிறான். அது அப்போஸ்தலர் இருபத்தாறு தானே அந்த வசனம் எங்க இருக்கு? அந்த பத்து மத்தேயு பதிமூணு நிலத்துல பொக்கி பொக்கிஷம், சரிதானே? மத்தேயு பதிமூணு. அப்போஸ்தலர் இருபத்தாறுல பவுல் சொல்லுகிற அந்த வார்த்தை வருது இல்லையா? இருபத்தாறு தானே? நான் அந்த பரம தரிசனத்திற்கு கீழ்ப்படியாதவனாய். ஆ பத்தொன்பது பத்தொன்பது ஆ அப்போஸ்தலர் ப இருபத்தாறு பத்தொன்பது ராஜா கும்பினா நிற்கிறார். அந்த சம்பவத்தை நான் சொல்லுகிறேன், என் முன்னால் வர்றதை நான் அப்படியே பேசணும். அங்கே அதாவது நீங்கள் அதையும் பார்த்துருவோமே. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் நீங்கள் வந்து பவுலை ஊழியத்துக்கு ஆண்டவர் அழைக்கிறார். அழைக்கிற அழைப்பை அவர் சொல்லி கொடுக்கிறார். யார்கிட்ட சொல்றாருன்னா பவுல்கிட்ட சொல்லல, முதல்ல முதல்ல அந்த அழைப்பை அனனியாவிட்ட சொல்றார். யார்கிட்ட சொல்றார்? அனனியாங்கிற ஊழியக்காரன். இதை நீங்க அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரத்துல நீங்கள் பத்தாம் வசனத்திலே வரும்போது ஆண்டவர் பேசுகிறார். தமஸ்குவிலே அனனியா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான். அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார். அவன் ஆண்டவரே இதோ அடியேன் என்றான். இப்ப ஆண்டவர் பேசுறார் அனனியாவிட்ட. அப்பொழுது கர்த்தர், கர்த்தர்னா இயேசு, என்ன பேசுறாரு தெரியுமா? நீ எழுந்து நேர் தெரு எனப்பட்ட தெருவுக்கு போ, யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தனாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான், அவனுக்கு நான் தரிசனம் எல்லாம் கொடுத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு அது என்ன சொல்லுகிறாரு? பதினஞ்சு, கத் அதற்கு கர்த்தர் நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறான். அனனியா என்கிற ஊழியக்காரன், பவுல் இப்ப ஊழியக்காரன் ஆகல, முதல்ல அனனியா தான் ஊழியக்காரன். பவுல் கர்த்தருடைய சபைக்கு எதிராக ஓடிட்டு நடக்கார், குருடாக்கி கொண்டு வச்சிருக்கார். இப்ப அனனியாட்ட பேசுறார், அனனியாவே அவனை நான் இப்படி தெரிஞ்சு, பயப்படாத, நீ ஒன்னும் குழம்பாத, அவனை நான் இப்படி தெரிஞ்சிருக்கேன். அவன் ராஜாக்களுக்கு பேசுவான், பிரஜ சொந்த ஜனத்துக்கு கிறிஸ்தவர்களுக்கும் பேசுவான் இல்லையா? ஆமா, அது மாதிரி யூதர்களுக்கும் பேசுவான், புறஜாதிக்கும் பேசுவான். அப்படி நான் அவனை அழைத்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த அழைப்பை அவர் இங்கே கொடுக்கறதை பார்க்கிறோம். அப்போ அவருக்கு கொடுக்கப்பட்ட ராஜாக்களுக்கு அறிவிக்கும்படி அந்த வார்த்தை அங்க இருக்கு. இதுதான் இப்போ அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல நாம அங்க வந்தோம். அகிரிப்பா ராஜாவுக்கு முன்பாய் நிக்கிறார். ராஜாவுக்கு முன்னே யாரும் போய் நிக்க முடியாதுங்க, அதுக்கு பேக்ரவுண்ட்ஸ் இருக்கு. அதான் சொன்னேன்ல, ஒரு அடிமை தேசத்துல உள்ள ஒருத்தன் அந்த ராஜாவுக்கு முன்னால போய் நிக்கணும்னா முடியாது. அதுக்கு ஏற்கனவே தேவன் ரோம குடியுரிமை என்ற ஒரு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருந்தார். நல்லா புரியணும். ஏற்கனவே அவர் யூதனா இருக்கும்போது, இஸ்ரவேலரா இருக்கும்போது, அந்த மார்க்கத்தில் இருக்கும்போதே அவருக்கு ரோம அரசாங்கத்தால் ரோம குடிமகன் என்ற அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்டதுனால தான் அவரை பிடிச்சு அடிக்க போன போது பிடிச்சாங்க. நான் ஸ்டார்டா போறேன், வர்றதுலேயே போறேன். ஓகே, பிடிச்சாங்க. வசனம் எடுத்த நேரம் போயிட்டு இருக்கோம். பிடிச்சிட்டாங்க. அவர் வந்து எருசலேம் தேவாலயத்துக்கு வந்தோடனே யூதர்கள் தான் கலகம் பண்றாங்க. கலகம் பண்ணி வந்து எங்க ஆலயத்தை கெடுக்க வந்தான்னு அவர் கொல்ல பாக்குறாங்க. அந்த நேரம் சேனாபதி யாரு, மிலிட்டரி ஆபீசர், அங்க பாதுகாவலுக்கு ரெண்டவன் இவரை பிடிச்சு உள்ள கொண்டு போறான். உள்ள கொண்டு போய் அப்ப இவனை விசாரிக்கணும், இவன் என்ன செஞ்சான், சும்மா கேட்டா சொல்ல மாட்டான், ரெண்டு அடி கொடுக்கணும். அப்ப அடி கொடுக்கறதுக்காக வேண்டி கட்டுறாங்க. ஒரு வாறு நாளே அளந்த கட்டுறாங்க. கட்டும் போது அந்த வசனம் அங்கே இருக்கிறது, அப்படியே இருந்தா இடங்க இன்ட்ரெஸ்டிங்க முன்னால வருது. அளந்த கட்டும் போது பவுல் கேட்டானா, டேய் நான் யாருன்னு தெரியுமாடா? நான் ரோம அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம் பெற்றவன், ரோம குடியுரிமை பெற்றவன். ரோம குடியுரிமை பெற்ற ஒருவனை நீங்க பிடிச்சு கொண்டு ஜெயில ஒன்றும் போட்டுற முடியாது, நினைச்ச நேரம் அடிச்சிட முடியாது. அவனை நல்லா விசாரிச்சு அதை ராஜா தான் தீர்மானிக்கணும். இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு யார் தீர்மானிக்கணும்? அந்த ராஜா தான் தீர்மானிக்கணும். அது ரோம குடிமகன், அதுக்கு பிறகு தான் தண்டனை கொடுக்க முடியும். அதுவரை கை மேல தொடப்படாது. புரியுதா நான் சொல்றது?
அதனால நீங்க இப்படி என்ன அடிக்கிறீங்க? அவன் பயந்துட்டான். யாரு? அந்த ராணுவ அதிகாரி, அந்த போலீஸ் காவல் அதிகாரி. டேய் நீ ரோமனா, தெரியாதனமா இல்லையா பிடிச்சு கட்டி கொண்டு வந்துட்டான் உள்ள. அல்ல இல்லையா, அவன் பயந்துட்டான். இப்ப இவன் போய் பெரிய மேலிடத்துல புகார் பண்ணா பிரச்சனை ஆயிரும். ஐயோ அப்படியா, உடனே இல்லையே அவுத்துரு அவுத்துரு அவுத்துரு, அடிக்காத, மன்னிச்சிடப்பா, தெரியாம கட்டிட்டோம். அப்போ அது மட்டும் இல்ல, நான் ராஜா, என்ன நீங்க ஒன்றும் விசாரிக்க முடியாது. அடுத்து சொல்றாரு, என்ன நீங்க ஒன்றும், ஏ நான் ரோம குடிமகன்னா என்ன ராஜா தான் விசாரிக்கணும், நான் ஜனாதிபதிக்கு முன்னா நின்னுதான் எனக்கு காரியத்தை சொல்லணும், எனக்கு அந்த உரிமை இருக்கு. இப்ப புரியுதா? மத்தவங்களுக்கு அந்த உரிமை கிடையாது, அவனுக்கு மட்டும் தான் கிடைக்கும். அப்படி சொன்னதுனாலதான் பவுலை வந்து கப்பல்ல கூட்டிட்டு போறான். போற வழி அப்படிதான் கூட்டி போய் ரோமுக்கு வர்றார். அங்க அகிரிப்பா ராஜாக்கு முன்ன வர்றார். அப்போ அந்த அகிரிப்பா ராஜாக்கு முன்ன நிக்கிறதுக்கு தேவன் ஏற்கனவே ஒரு முத்திரை போட்டார். பத்தியெல்லாம் இல்லையோ, எல்லாரும் ராஜாக்கு முன்ன போய் நிக்க முடியாதுடா, அதுக்கு முன்னாலே ஒரு முத்திரை போட்டு ஐடி கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இங்கே கொண்டு வருகிறார். இங்கே கொண்டு வந்துட்டு வந்த போதுதான் இப்போ அந்த வசனத்தை அவன் பேசுறான், அவன் சுவிசேஷத்தை பேசுகிறான். அப்போ அவன் அவன் சொல்லுறான், நீ உனக்கு பைத்தியம், உனக்கு அதிக ரொம்ப படிச்சதுனால உனக்கு மண்டை குழம்பி போச்சு அப்படின்னு அந்த ராஜா சொல்றான். அப்ப அவன் சொல்றான், அப்படி இல்லை, அவன் சொல்றான் பதினெட்டுல, நீ என்னை பெற்ற விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பும் பரிசுத்தமாக்கப்பட்டவருடைய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படி அவர்கள் இருளை விட்டு ஒளி நடத்திருக்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு, அது இருபத்தாறு பதினெட்டு, சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கு திருப்பும்படி நீ அவருடைய கண்களை திறக்கும்படி இப்பொழுது உன்னை அவர்களிடத்தில் அனுப்புகிறேன். ஆகையால் அகிரிப்பா ராஜாவே, அந்த பரம தரிசனத்துக்கு நான் கீழ்ப்படியாமல் இருக்கவில்லை. பெரிய தரிசனம் இல்ல, பெரிய தரிசனம். பரலோகத்துக்கு போற தரிசனம் இல்லைங்க, அநேகரை பரலோகத்துக்கு கொண்டு போற தரிசனம். புரியுதா நான் சொல்றது? நான் பரலோகத்துக்கு போறதுக்கு எனக்கு ஒரு தரிசனம் தந்திருக்காருன்னா அது இல்ல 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 பெரிய ராஜாக்கள்லாம் பரலோகத்துக்கு நீ கொண்டு போகணும்னா நீ செய்யணும்ங்கிறது பெரிய தரிசனம் இல்ல. அதுக்கு கீழ்ப்படியாம இருக்கல, அதுக்கு தான் நான் அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அது நிமித்தமா உமக்கு முன்ன நிக்கிறேன். நிக்க எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாலே எனக்கு சொல்லியாச்சு, நீ ராஜாக்களுக்கு முன்ன நிக்கணும்னு சொல்லியாச்சு அப்படின்னு அவன் பிரசங்கம் பண்றதை பாக்குறோம். ஹல்லேலூயா. அப்ப நமக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண் வேணும். நமக்கு நம்ம என்னத்துக்கு ஆண்டவர் அழைச்சாருன்ட்டு ஒரு மனக்கண் தெளிவு நமக்கு சரியா கிடையாது. நாம பே வராம இருக்கணுமே, நோய் வராம இருக்கணுமே, என்னாகும் கூட்டத்துக்கு ஓடுது. பே வராம இருக்கணுமே, நோய் வராம இருக்கணுமே, இப்போ கூட்டத்துக்கு போயிடணும் பிரசங்கியார் கூப்பிட்டா வரமாட்டாரு, இதுக்கு தான் ஓடுவாங்களே தவிர இவங்களுக்கு பரலோகம் தெரியாது, பரம தரிசனம் கிடையாது. அதை நமக்கு தரணும். அதை தந்திருந்தா அதற்கேற்ப நாம ஆண்டவரோட ஓட. சிலருக்கு தரிசனம் தந்திருப்பாரு பாருங்க. தரிசனம் தந்தாலும் நம்ம என்ன வர சொல்லட்டா வருது. ஒரு ஒரு பையன் என்ன பண்ணா, ஊர்காட்டுல, இங்க நம்ம நாட்டு தமிழ்நாட்டுல வந்து கிராமத்தான். இவன் என்ன பண்ணா, வேலை வெட்டி ஒன்றும் இல்லை, இங்க என்ன கிடைக்கும், பணம் ஏறுறது மட்டும் தான் வேலை, வேற ஒன்றும் கிடைக்காதுல்ல.
வேலைக்கு போனோன்னு மும்பைக்கு போனான். எங்கே போனான்? மும்பை, பாம்பே போனான். அங்கே போய் வேலை, அங்கே ஏதோ ஒரு இடத்துல வே கம்பெனியில் வேலை சேர்ந்து ஹெல்ப்பராக சேர்ந்து வேலை செஞ்சான். காசெல்லாம் சம்பளம் கிடைச்சிது. அங்கே போனா அவன் என்ன செஞ்சான், இங்க வந்து நமக்கு கருப்பட்டி மட்டும் தான் கிடைக்கும் ஊர்ல. அங்க பார்த்தா என்னடா இப்போ பேக்கரிஸ் எல்லாம் இப்ப பாக்குறோம் எங்க, இப்ப முன்னால பேக்கரி இவ்வளவு கிடையாதுல்ல, அங்க இருந்து டேய் இது என்ன எத்தனை விதமான பண்டங்கள் இருக்கு, ஒவ்வொரு கலரு ஒவ்வொரு ஒரு மாதிரிலாம் இருக்கு. எல்லாம் பார்த்தோன்னா இவன் நான் வாங்கி சாப்பிட்டு பார்த்தா என்ன ருசியா இருக்கு, நம்ம கருப்படியை விட வேற ஒன்றும் பார்க்கலையே. சரி, இப்ப இவனுக்கு அம்மா அப்பா கிடையாது, ஒரு பாட்டி மட்டும் ஒன்று, அந்த பாட்டி தான் இவனை வளர்த்துதான். அப்ப இவன் என்ன செய்யறான், வீட்டுக்கு போகும்போது இந்த பாட்டிக்கு இதுல கொஞ்சம் வாங்கிட்டு போனோம் அப்படின்னு இந்த கோயில் திருவிழா வரும், அது நாட்டு அங்கே வந்து வருவாங்க, நம்ம கிறிஸ்துமஸுக்கு நம்ம பிள்ளை வர மாதிரி. அப்போ கோயில் திருவிழாவுக்கு திருவிழாவுக்கு வரும்போது கொஞ்சம் வாங்கிட்டு வந்தான். வாங்கிட்டு வந்து பாட்டிக்கிட்ட நேராக பாட்டிக்கிட்ட போனான். பாட்டி அப்படின்னா நல்லா இருக்கலாம் கேட்டா, பாட்டி நான் ரொம்ப சுவையான பண்டம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ ஆயுசுல பார்த்தது கிடையாது தெரியுமா உனக்கு அப்படின்ட்டு அதை எடுத்து கொடுத்தான். கொடுத்து இந்த பாட்டி வாங்கி நல்லா வாயில போட்டு வாயில போட்டு சவைச்சு சவைச்சு அப்படி அப்படியே இருக்குது. இவன் பார்த்துட்டே இருந்தான். அந்த பாட்டிக்கு முகத்துல போய் சிரிப்பு வரும். இந்த பிள்ளைகளுக்கு சாக்லேட் கொடுத்தோன்னே அதை எடுத்துட்டு இப்படி இப்படி எல்லாம் ஆடும் பார்த்துருக்கீங்களா? நடனம் ஆடல, அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இப்படி ஒரு மாதிரி நடனம் ஆடல. எஸ் ஒன்று வந்தா ஒரு சந்தோஷம் வந்தா நடனம் வருது. ஓகே, அப்போ இவன் நினைச்சா இப்போ பாட்டியும் ஆட போகுது சந்தோஷத்துல நினைச்சா, அது ஒரு உணர்ச்சி இல்லாம அப்படியே இருந்து ஒரு மாதிரி முழிச்சு முழிச்சு சவைச்சிட்டே இருக்கு. இவன் பார்த்தா அந்த பாட்டிக்கு என்ன ஆச்சு, ஒரு உணர்ச்சி இல்லாம இருக்கு அப்படின்னா அந்த பாட்டிக்கு வாயை பார்த்துட்டு இருந்தான். எல்லாம் செவ செவ செவையா இருக்கு மொத்தத்துல. நான் மஞ்சையா கொடுத்தது எப்ப செவப்பாச்சு, மஞ்சையா கொடுத்தது எப்ப செவப்பாச்சு இப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். அப்படி இருந்த வேலைதான் ஒரு காரியம் வெளிப்பட்டு இந்த பையன் வாரதுக்கு வந்து அந்த பாட்டி மாதிரி நேரம் போகாம கொஞ்சம் வெத்தலை, கொஞ்சம் பாக்கு, கொஞ்சம் சுண்ணாம்பு எல்லாம் வாட்டி இடிச்சுக்கிட்டே இருக்குது. இப்பதான் செல்போனு, அன்னைக்கு நேரம் போகாதுல்ல, இப்படியே தள்ளுதான் மணிக்கணக்கா தள்ளிக்கிட்டு கை வாஞ்சோன்னா இனி போயிடும். எடுத்து என்ன செய்யுது, வாயில போடுது, வாயில போட்டது. இந்த பையன் வாரதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாலதான் இது வாயில போட்டது. அது போட்டு மென்றுகிட்டே இருக்கலாம். பையன் வந்துட்டான். பையன் வந்த உடனே வாங்கிட்டு வந்து பண்டத்தை கொடுத்தான். பாட்டி பார்த்து இத்தனை மணி நேரம் இருந்து தள்ளி சதைச்சி சாரடத்தை விஷயத்தை இனி தூர போடுது அப்படின்னு சொல்லிட்டு பையன் கொடுத்ததே அது கூட போட்டது. இப்போ வெத்தலை, சுண்ணாம்பு, பாக்கு, லட்டு, கேக்கு எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி புது பண்டம் ஆகி போச்சு. உப்பும் தெரியல, புளிப்பும் தெரியல. இப்ப என்ன ஏது சரியா? இது போல ஆகும். நமக்கு உலகத்தில் உள்ள கச்சடை அது இதெல்லாம் மண்டைக்குள்ள அதையும் வச்சுக்கணும், இதை தூக்கி அதையும் வச்சுக்கணும், எல்லாம் சேர்ந்து மொத்தமாயி நமக்கு இப்ப அதுக்கு மகத்துவம் தெரியல. அதனாலதான் பழையதெல்லாம் விடுவதுக்கு செல்லுது. எல்லாம் விட்டுட்டு புதுசான குழந்தைகளை போல புதுசா உங்க மனசை கொடுங்க, அவர் முழுசா வரட்டு, அப்போ ஆழமான தரிசனம் வரும். அப்போ தெரியும், ஆஹா இது மேன்மை தான். நான் பெருமைக்கு சொல்லலை, நான் ரொம்ப சூழ்நிலையில சுத்தி வர்றேன். குடும்ப சூழ்நிலையெல்லாம் சரிதான், ஊழிய சூழ்நிலையெல்லாம் சரிதான். எனக்கு தோணும், அந்த மக்கள் ஏன் இவ்வளவு உணர்ச்சி இல்லாம இருக்கிறாங்க, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு வேகம் வருதுன்னா, நமக்கு ஒரு பரம தரிசனத்தை ஒரு தெளிவை தந்தாரு. அதுல நல்ல மைண்ட் ஃபிக்ஸ் ஆயிட்டு. எப்படி மைண்டு ஃபிக்ஸ் ஆயிட்டு, அதுக்கு வெளியே ஒண்ணு மைண்ட் உட்காரல.
இவங்களுக்கு அது தெரியல. இவங்க பேருக்கு பேய்க்க நோக்கி தான் வர்றது மாதிரி வந்து போறதுனால அவங்களுக்கு அந்த இது தெரியல அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. சரி, நீங்க எப்படி இருக்க போறீங்கன்னு தெரியல. இங்க வந்தீங்க, கூட்டத்தெல்லாம் வந்து ஆராதனை எல்லாம் பண்ணி சந்தோஷம் தான். இப்போ நாங்கள் வந்து பரலோகத்துக்கு போயிடுவோம். அங்கே வந்து பார்த்தா நீங்க எத்தனை பேர் வருவீங்கன்னு நமக்கு தெரியாது. இல்லை இல்லையா, நீங்க பார்த்துக்கணும். அதுக்கு தகுதி உள்ள வேலை தான் வர முடியும். அங்கே நீங்க கூட்டத்துக்கு போனால வர்றோம் மட்டும் நடக்க போறதில்ல. உங்களுக்கும் கனி கொடுக்கணும். அதான் யோவான் பதினஞ்சு, கனி கொடுக்கணும். என்ன சொல்றாரு? என் என்னில் கனி கொடுக்கிற கொடி அதிக கிளை கிளைகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுறார். கனி கொடுக்கும்படி ஏற்படுத்தினேன். எல்லாம் அது அதிகாரத்துல இருக்கு. கனி கொடுக்கும்படி தான் நான் ஏற்படுத்தினேன். நீங்க எவ்வளவு கனி கொடுக்குதுன்னு உங்களுக்கு தெரியும், உங்க ஆத்மாவுக்கு தெரியும். அதனாலதான் நீங்க நாங்க பெந்தகோஸ்தே சபையில பாத்தீங்கன்னு சொன்னா சிலரெல்லாம் சொல்லுது பாவியாக்கம், அடிமையாக்கம், கந்தலாக்கம், தூசியாக்கம். கொள்ளாமா? என்னது அவிளே சொல்லிடுது, பாவியாக்கம், கந்தலாக்கம். பாவியும் அடிமையும் கந்தலும் தூசியும் பரலோக ராஜ்யத்துக்கு போறது. அப்படி பரலோக ராஜ்யம்னா என்னது? ஆஹ் அது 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 ரோமர் எட்டு எட்டு பதினஞ்சா அப்பா பிதாவை என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவீகார ஆவி தந்திருக்கு. அப்ப புத்திர அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அப்ப புத்திரனுக்குரிய தகுதி வேண்டாமா? நான் தேவ பிள்ளையாக்கம்னு சொல்லுக்கு இன்னும் தைரியம் வரையல. சொல்லுது புரியுதானாய்? நான் தேவ பிள்ளையாக்கம், நான் புத்திரனாக்கம், புத்திர சுவீகாரத்தின் ஆவி இருக்குன்னு சொல்றதுக்கு இந்த ஆவி கூட்டத்துக்கு இன்னும் தைரியம் வரையலே. அதுலயே அவசியம். என்ன தூசி கந்த அடிமை, இவ அடிமை தூசியா வந்தாதான் இல்லைன்னு சொல்லல. என்னைக்கு தூசியா இருக்காத, என்னைக்கு அடிமையா இருக்காத. அது ஒரு ராயல் அனுபவம். அது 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 ஒன்று பேதுரு ஒன்னாதிகாரத்துல நீங்கள் அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளி நடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ள, ரெண்டு ஒன்பது, நீங்களும் உங்களை அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளி நடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். எழுதியிருக்கா? அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கும்படி அவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு சொல்ல முடியுமான்னு கேட்கேன். நான் பரலோக தேவனுக்கு சொந்த பிள்ளை, நான் பரலோக தேவனுடைய ஆசாரிய கூட்டம், பரிசுத்த சந்ததி சொல்ல முடியுமான்னு கேட்டா தைரியம் கிடையாதுங்க. நிறைய பேருக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா ஒரு அளவாவது நடந்தாதுன்னு அந்த தைரியம் வரும். அந்த தைரியம் இல்லை. அப்போ நல்லா புரியணும். நான் அடிக்கடி சொல்லுதான், பரலோக ராஜ்யம் கள்ளமார் கள்ளிகளுக்கு ராஜ்யம் ஒன்றும் கிடையாது. அப்படி வந்த ஆண்டவர்கிட்ட பரவ நீதிமான்கள் ஆகிறோம். அடுத்தது பரிசுத்தவான்கள் ஆகிறோம். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கினார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமையான அனுபவங்களுக்கு வழி நடத்துகிறார். அப்போ நாம் மகிமையான அனுபவங்களுக்கு நேராக போதான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மறந்துடப்படாது. அது உங்க ஆத்மாவை நீங்க பாதுகாத்துக் கொள்ளணும். ஒண்ணு சொல்லுகிறேன், ஆ பாருங்கள், ஆ, கர்த்தருக்கு அர்ப்பணித்து வாழ்ந்தவர்கள் தான் ஒரு காலத்திலே தேவ சித்தப்படி மேன்மையான காரியங்களை செய்தார்கள் என்பதை நாம புரிஞ்சு கொள்ளணும். அப்படி இல்லாம நீங்க ஏனோ தானோன்னு நடந்துகிட்டு தேவ சித்தம் செய்யாம நடந்துகிட்டு அப்புறம் கைவிட்டு போயிட்டு பிரசங்கியாரேன்னு சொல்லப்படாது. சரிதானே? இது உபவாச ஜபம் தானே. அப்ப உபவாசம்னா தின்னாம கிடக்குது இல்லை, நம்மை உய்த்து ஆராய்ந்து பரிசோதி.